வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Tnmediait சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கடந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் தான், அதாவது தொடர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அழகான நகரங்கள் பனிரெண்டு பார்த்தோம். அந்த பனிரெண்டுல முதல் ஆறை பத்தி முதல் பாகத்துல நம்ம பார்த்தோம். நீங்க பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்ம சேனல் பேஜ்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ஆறு என்னென்ன நகரங்கள் இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாருங்க. இப்ப அடுத்தது இரண்டாவதா இருக்கக்கூடிய ஆறு நகரங்களை பத்தி பத்தி பார்க்க போறோம், பெருநகரங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி. வாங்க, வெயிட் பண்ணாம இப்ப வீடியோக்குள்ளார போலாம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம Tnmediait சேனலை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோ சேனலை பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ளார போகலாம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நகரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழாவதா பார்க்கக்கூடிய நகரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டார்ஜிலிங். டார்ஜிலிங் அப்படிங்கிறது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது மேற்கு வங்காள மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு பெருநகரம். இது வந்து இமயமலையின் ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நகரம். அந்த ஊர் நம்ம ஒரு இந்தியால வந்து ஒரு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிளேஸ்ல அந்த டார்ஜிலிங் அப்படிங்கிற ஒன் ஆஃப் the place இருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மலைகளா இருக்கட்டும், அங்க கூடிய பிளேசஸா இருக்கட்டும், எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு இடங்களா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடம் கொண்டதுதான் இந்த டார்ஜிலிங். ஸோ டார்ஜிலிங் அப்படிங்கிறது யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாத ஒரு மலைவாழ் இடம் தான் அந்த டார்ஜிலிங். நல்ல உயரமான ஒரு மலைப்பகுதியான ஒரு இடம் தான் அந்த டார்ஜிலிங். இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்பத்தி ஆறு டீ எஸ்டேட் இது சுத்தி இருக்கக்கூடியது. இந்த இமயமலையை சுத்தி இருக்கக்கூடிய எஸ்டேட். இந்த எஸ்டேட் பாக்குறதுக்கு அவ்வளவு ரம்மியமா இருக்கும். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய மலைகள் எல்லாமே செங்குத்தான மலைகளா இருக்கும். சோ அந்த மலைகள் நம்ம வந்து பாக்குறதுக்கே வித்தியாசமா இருக்கக்கூடிய மலைகளா இருக்கும். சோ இப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இந்த டார்ஜிலிங். ஸோ டார்ஜிலிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டவுனா இருந்தாலும், ஆனா இது இயற்கை சூழ்ந்த ஒரு நகரம்னால இந்த இடம் பிடிச்சிருக்கக்கூடியது ஏழாவது இடம். இது பார்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும், மார்ச் மாதத்துல இருந்து செப்டம்பர் வரைக்கும் போய் நம்ம விசிட் பண்ணலாம். அதாவது கோடை வா இந்த கோடை காலத்துல சம்மர் வெக்கேஷன்ல போய் பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. அதே மாதிரி இங்க என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரோப் கார், அதாவது ரோப்ல போகக்கூடிய இந்த கார் அதுவா இருக்கட்டும், இல்ல ரயில்வே அந்த மலைகள்ல போகக்கூடிய ரயில்வேவா இருக்கட்டும், அடுத்து நைட்டிங்கல் பார்க், டார்ஜிலிங் அமைதி பகோடா, அடுத்தது பார்த்தோம்னா டீஸ்டா நதி, அடுத்தது வந்து டார்ஜிலிங் ராக் கார்டன், அடுத்து டீ எஸ்டேட், அந்த எண்பத்தி ஆறு வகையான டீ எஸ்டேட் சுத்தி இருக்கக்கூடியது ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கு, அடுத்து இமயமலை பூங்கா, அங்க இருக்கக்கூடிய பார்க், இதெல்லாம் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு ரம்மியமா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் நம்ம வந்து அங்க போய் ஸ்டே பண்ற மாதிரி இருக்கும். அவ்வளவு ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் தான் இந்த டார்ஜிலிங். இது பிடிச்சிருக்கக்கூடிய இடம் ஏழு. அடுத்தது எட்டாவது பார்த்தோம்னா மேகாலயா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஷில்லாங். ஷில்லாங் அப்படிங்கிறது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப அதாவது ஒரு நம்மளுக்கு இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில இருக்கக்கூடிய ஒரு அழகான இடம். இந்தியாவிலேயே அதாவது உலகத்திலேயே அதிக மழை பெய்யக்கூடிய ஒரு மாநிலமும் பார்த்தோம்னா இந்த மேகாலயா தான். அந்த மேகாலயால மவுண்ட் சின்ராம்னு சொல்லக்கூடிய பிளேஸ்ல தான் உலகத்திலேயே அதிக மழை பொழிவு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்ப எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. அப்ப அந்த மாநிலத்துடைய தலைநகர் இந்த ஷில்லாங் எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மீட்டர் உயரம் கொண்ட ஒரு மலைத்தொடர் தான் இது.
ஆஹ் அது மட்டும் இல்ல, நம்ம வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம் அப்படின்னா இந்த ஷில்லாங்க்கு போலாங்க. ஏன்னா எப்பயுமே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம், ஈரப்பதமா இருக்கக்கூடிய ஒரு இடம். காலையில இருந்து மதியானம் வரைக்கும் வெயில் இருக்கும். திடீர்னு மதியானத்துக்கு மேல கிளைமேட் மாறும், அப்படியே மழை பெய்யும், அப்புறம் பார்த்தா மாறும். கிளைமேட் அடிக்கடி சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஷில்லாங். ஆஹ் இந்த ஷில்லாங் மட்டும் இல்ல, அந்த மாநிலமே அப்படிதான். ஆனா இந்த ஷில்லாங் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். கவன கவனமா நீங்க போய் பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. அது மட்டும் கிடையாது, இது நீர்வீழ்ச்சிகளின் தாயகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இது வந்து நம்ம கிழக்கின் ஸ்காட்லாந்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸ்காட்லாந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மழை பொழிவும் அடுத்த குளிர்வும் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரிதான் நம்மளுடைய இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்த ஷில்லாங்கிற பகுதி, அதாவது மேகாலயா மாநிலத்துல இந்த ஷில்லாங் பகுதியும் சேம் அதே மாதிரி ஒத்து போகுது. ஸோ இந்த இடத்த மிஸ் பண்ணிடாம பாருங்க. இங்க இருக்கக்கூடிய இசை தலைநகரம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அருங்காட்சியகமா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய ஏரிகள், சுத்தமான ஏரிகள் நீல கலர்ல காட்சி அளிக்கும். அடுத்து கோல்ஃப், சமதளமான கோல்ஃப் மைதானங்கள் அதிகமா இருக்கு. ஸோ இப்படி ஏகப்பட்ட இடங்கள் இங்க இருக்கு, போய் மிஸ் பண்ணாம பாத்துருங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஒன்பதாவது இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்லா. சிம்லா, இந்த டார்ஜிலிங், சிம்லா இதெல்லாம் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம வாழ்நாள்ல போயிட்டு ஃபேமிலியோடயோ இல்லை நம்ம புதுசா கல்யாணம் ஆயிருந்தா கண்டிப்பா ஹனிமூன் ஸ்பாட்டாவோ சூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம். அதாவது ஹனிமூன் அப்படிங்கிறது இப்ப ட்ரெண்டி ஆகிட்டு இருக்கக்கூடியது எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வெளியில போயிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார போகணும்னு நினைப்பாங்க, ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி. ஸோ ஊட்டி கொடைக்கானல் பார்த்து போர் அடிச்சவங்க கண்டிப்பா இந்தியாவில இந்த சிம்லா டார்ஜிலிங் பிளேஸ்க்கு போகலாம். அதுல ஒன் ஆஃப் the most முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்லா தான். ஸோ இது வந்து இமாச்சல் பிரதேசத்துடைய தலைநகர். இது ஒரு பெரிய ஒரு நகரம் தான். இது மலையில இருக்கக்கூடிய நகரம். ஆனா இங்க இருக்கக்கூடிய மலைகள்லாம் இமயமலை பார்த்தோம்னா ரொம்ப உயரமா இருக்காது, உயரம் குறைந்து காணப்படக்கூடிய ஒரு இமயமலை. அதனாலேயே இந்த பகுதி பார்த்தோம்னா மக்கள் அடர்த்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஆஹ் இங்க இருக்கக்கூடிய வெப்பநிலை அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல ஒரு இதமான ஒரு ஒரு குளிரான ஒரு வெப்பநிலை இருக்கிறனால இங்க அதிகமான ஆஹ் கோடை வாழிடமா இது காணப்படுது. அது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய அந்த பனி சறுக்குகள், அப்புறம் மலையேற்ற வீரர்கள், அப்புறம் வந்து இந்த பனி விளையாட்டுகள், இந்த மாதிரி அதிகமா பிரசித்தி பிரசித்தி பெற்ற ஒரு இடம் தான் இது. ஸோ இதுல விளையாடணும், இந்த மாதிரி கேம்ஸ் விளையாடணும் அப்படின்னா நம்ம தாராளமா போயிட்டு சிம்லால போய் என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட கட்டிடங்கள் இங்க பார்த்தோம்னா வெள்ளைக்காரங்க அவங்க வந்து ஆஹ் கோடை காலத்துல வந்து தலைநகர் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு சிம்லா தான். அதாவது குளிர்காலத்துல வந்து, அதாவது மற்ற காலத்துல பாத்தீங்கன்னா கொல்கத்தா இருக்கும். இந்தியாவுடைய தலைநகர் கொல்கத்தாவை வச்சிருந்தாங்க வெள்ளைக்காரங்க ஆட்சி செய்யும் போது அந்த முந்நூறு முன்னூத்தி ஐம்பது வருடம்.
அந்த தலைநகர் சிம்லாவா வச்சிருந்தாங்க. கோடை காலத்துல மட்டும் அந்த ஒரு மூணு நாலு மாசம் பார்த்தோம்னா சிம்லா வச்சிருந்தாங்க. அப்ப சிம்லால வந்து கட்டிடங்கள் எல்லாமே பார்த்தோம்னா வெள்ளைக்காரர்கள் கட்டப்பட்ட கட்டிடங்கள் அதிகமா இருக்கும். ஸோ அந்த கட்டிடங்கள்லாம் பார்த்தோம்னா பிரமிப்பா இருக்கும் போய் பார்க்கறதுக்கு. ஸோ அது அருங்காட்சியகமா இருக்கட்டும், இல்ல ராணுவ தளவாடங்கள், ராணுவ இடங்களா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இதுக்கான இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்மர் வெக்கேஷன் தான். நல்ல குளிர்காலம் முடிகிற டைம் ஜனவரிக்கு அப்புறம் அதுல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஜூலை மாசம் வரைக்கும் பார்த்தோம்னா அந்த இடம் ரொம்ப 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 சூப்பரான ஒரு இடம் தான் இந்த சிம்லா. அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ரீநகர். ஸ்ரீநகர் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்ம இந்தியாவுடைய வடக்கு பகுதியான ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய தலைநகர் தான் வந்து ஸ்ரீநகர். ஸ்ரீநகர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோடை வாழிடம், கோடை காலத்துல மட்டும் தலைநகரா இருக்கும். மற்ற காலத்துல ஜம்முங்கிறது தான் தலைநகர். இந்த கோடை காலத்துல மட்டும் ஏன் இதுக்கு வந்து தலைநகரா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய கிளைமேட் தான். இங்க பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் குளிர் காலத்துல இதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, எல்லாம் உறைஞ்சு போய் கிடக்கும். ஆனா கோடை காலத்துல ரொம்ப ரொம்ப ரம்மியமா இருக்கும். இங்க சுத்தி சுத்தி ஏரி, ஏரிகளின் நகரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல ஆஹ் கிழக்கின் வெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வெனிஸ் பார்த்தோம்னா முழுவதுமா ஏரி ஆஹ் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க, ஏரிகளின் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இந்த ஊர் பாத்தீங்கன்னா சுத்தி ஏரி, ஏரிக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஊர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஊர் தான் வந்து ஸ்ரீநகர். இங்க இருக்கக்கூடிய ஆஹ் இடங்கள் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப தோட்டங்கள்லாம் அருமையா இருக்கும். ஆஹ் இங்க மர மரப்படகு சவாரிங்கிறது இந்த ஏரிகள்ல ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. அது மட்டுமல்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா வச்சு இருக்கிற உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸ் தான் வந்து ஸ்ரீநகர். இங்க இருக்கக்கூடிய வின்டர் சீசன்ல இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சுச்சுவேஷனா இருக்கட்டும், இல்லை வந்து ஆஹ் நல்ல சம்மர் சீசன்ல இருக்கக்கூடிய சுச்சுவேஷனா இருக்கட்டும், எல்லாமே ஸ்பெஷல் தாங்க ஸ்ரீநகர்ல. ஸோ இது டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் இதுக்கான டைம் இருக்கு. ஆஹ் நல்ல ஒரு சம்மர் சீசன்ல போய் சுத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்ல இங்க என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா தால் ஏரி இருக்கு, நெஜினி ஏரி இருக்கு, உலர் ஏரி இருக்கு, அடுத்து அரு பள்ளத்தாக்கு இருக்கு, பீடா பள்ளத்தாக்கு இருக்கு, அடுத்து ஹரஸ்தால் ஆலயம் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் ஸ்ரீநகரை சுத்தி பார்க்கக்கூடிய இடங்கள் அதிகமாக இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினோராவது இடம் கொச்சின். கொச்சின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப உலகத்துல பல இடங்கள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியால அழகான இடங்கள் ஏகப்பட்டது இருந்தாலும் இந்த மாநிலம் அப்படின்னு வரும்போது ஒட்டுமொத்த மாநிலமே வந்து ஒரு அழகான மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா கேரளா நம்ம எடுத்துக்கலாம். கேரளா, மேகாலயா அந்த மாதிரி ஒரு சில மாநிலங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு மாநிலங்கள், எல்லா இடங்களுமே பசுமையா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து கேரளா. அது சவுத் இந்தியால இருக்கக்கூடிய ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா கேரளாங்கிறது ஒரு ஸ்பெஷல் தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த கேரளால இந்த கொச்சின் அப்படிங்கிற இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஒரு சைடு கடல், ஒரு சைடு பசுமை, எல்லாமே ஒரு சிறப்புமிக்க ஒரு இடம் தான் அந்த கொச்சின் ஹார்பர். அங்க இருக்கக்கூடிய போர்ட் அதெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்கும். அது மட்டும் கிடையாது, நம்ம அதுல மரைன் டிரைவ் பண்றதுக்குலாம் அவ்வளவு அருமையா இருக்கும். அந்த கடல்ல வந்து நம்ம டிரைவ் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ் தான் இந்த கொச்சின். இந்த கொச்சின் பாத்தீங்கன்னா இந்த மழை டைம் அவங்களுக்கு சீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன்ல இருந்து ஒரு செப்டம்பர், ஜூன் ஜூலைல இருந்து. ஸோ இந்த டைமை தவிர நீங்க எந்த மாசம் போனாலும் வந்து சிறப்பான ஒரு மாசம் தான் வந்து கொச்சினை பாக்குறதுக்கான ஒரு இடம். ஸோ பக்கத்திலே இருக்கக்கூடிய மாநிலம், நம்ம பக்கத்துல நம்ம தமிழ்நாட்டுல பார்த்துட்டோம் அப்படின்னா கொச்சின்ங்கிறது ரொம்ப ரொம்ப பக்கம். காஸ்ட்டும் நம்மளுக்கு கம்மி தான். ஸோ அதனால கொச்சின் பிளேஸை போய் நம்ம சுத்தி பார்க்கறதுக்கு எவ்வளவோ இடங்கள் இருக்கு. மட்டஞ்சேரி அரண்மனை இருக்கு, மரைன் டிரைவ் இருக்கு, துறைமுகம் இருக்கு, செராய் கடற்கரை இருக்கு, வீரன்புழா கடற்கரை இருக்கு, கோடநாடு யானை சரணாலயம் இருக்கு, காலடி இருக்கு, நாட்டுப்புற காட்சியகம் அருங்காட்சியகம் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் கொச்சினை சுத்தி இருக்கக்கூடிய அழகான பியூட்டிஃபுல்லான இடங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாம பாருங்க. அடுத்தது நம்ம பன்னிரெண்டாவதா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேசஸ் தான் பார்த்தோம். பன்னெண்டாவதா பார்க்கக்கூடியது பார்த்தோம்னா இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு டவுனை தான் பார்க்க போறோம். என்ன டவுன் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய ஒரு டவுன் சிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மும்பையை தான் நம்ம சொல்றோம். மும்பை தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு நகரம். அதாவது டெல்லி நம்ம எடுத்துக்கிட்டாலும் வர்த்தக நகரம் அப்படின்னு பார்த்தோம்னா மும்பை தான். மும்பை அப்படிங்கிறது ஒரு வணிக ட்ரேடான ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் வந்து மும்பை. ஸோ மும்பையில ஒரு சின்ன ஒரு விஷயம்னால ஒட்டுமொத்த இந்தியாவையே பாதிக்கக்கூடிய ஒரு இடமா தான் வந்து ஆஹ் மும்பை வந்து இருக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு வணிக தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் டெல்லிங்கிறது பார்த்தோம்னா அது நிர்வாக தலம். அதாவது நிர்வாகம் இருக்கக்கூடிய government officers, central government officers எல்லாமே பார்த்தோம்னா ஹெட் குவார்டர்ஸ் எல்லாமே வந்து டெல்லி, ஆஹ் ராஜ்பவன்ல இருந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் இருக்கும். ஆஹ் இப்ப நம்ம மும்பையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க நம்ம சுத்தி பார்க்கறதுக்கு எவ்வளவோ இடங்கள் இருக்கு. ஆஹ் இந்த இந்த ஊரை சுத்தி பார்க்கறதுக்கு நம்ம குறைஞ்சது பார்த்தோம்னா ஒரு மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாளாவது நம்ம ஸ்டே பண்ணி ஆகணும். ஏன்னா அவ்வளவு இடங்கள் இருக்கு. ஆஹ் விடிய விடிய இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து ஃபுல்லா வந்து பார்த்தோம்னா கலர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து மும்பை. ஆஹ் மும்பைக்கு பக்கத்துல ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. இங்க வந்து ஷாப்பிங் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுத்தி பார்க்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் சுத்தி பார்க்கணும். ஆஹ் நைட்ல நான் நல்லா டிராவல் பண்ணுவேன், நைட்ல நல்லா நான் சுத்தி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மும்பைக்கு போங்க. மும்பையில போயிட்டு நல்லா ஜாலியா சுத்தி பார்க்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு நகரம் தான் இது. ஆஹ் அது இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட அந்த கேட்வே ஆஃப் இந்தியா, அதாவது நுழைவாயில், அது வந்து பிரமிப்பா இருக்கும் மும்பையில. ஸோ அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாம போய் பாருங்க. ஆஹ் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு அழகான ஒரு இடம்.
அது மட்டும் கிடையாது, வேற என்னென்ன இடங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எலிபண்டா குகை இருக்கு, இங்கேயும் மரைன் டிரைவ் இருக்கு. அடுத்து வந்து ஜிஹு கடற்கரை இருக்கு, சத்ரபதி சிவாஜி டெர்மினல் இருக்கு, கொலாபா காஸ்வே, சித்தி விநாயகர் கோயில், அருங்காட்சியகம், பாந்த்ரா, ஒர்லி கடல் இணைப்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள் மும்பை சுற்றி இருக்கு. ஸோ இவ்வளவு இடங்கள் இருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு இடம் தான் மும்பை. மும்பையை போய் பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும். ஆனா மும்பை சுத்தி ஒரு சில இடங்கள்லாம் இருக்கும் தான். ஆஹ் நம்ம சென்னை எப்படி எல்லா ஊர்கள்லயும் இருக்கக்கூடிய மைனஸ் அங்கேயும் இருக்கும். ஆனா அதை தாண்டி பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது பார்த்தோம்னா எவ்வளவோ இருக்குங்க. அப்போ நம்ம சென்னை வரலையா, நம்ம தமிழ்நாட்டுல எந்த சிட்டியுமே வரலையா? வருதுங்க. நம்மளதெல்லாம் பதினாலு பதினஞ்சு அந்த ரேஞ்சில தான் இருக்கு. பாண்டிச்சேரி இருக்கு, அதெல்லாம் வந்து அதுக்கடுத்த கேட்டகரியில இருக்கு. ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொல்கத்தா இருக்கு. இந்த மாதிரி சிட்டிஸ் எல்லாம் பன்னெண்டுக்கு அப்புறம் வரக்கூடிய இடத்துல இருக்கு. முதல் பதினஞ்சு, முதல் இருபது இந்த ரேங்க்குள்ளாரதான் மதுரை இதெல்லாம் வந்து வருதுங்க. ஆஹ் ஆனா அதை விட இவ்வளவு நகரங்களும் நம்ம இந்தியால வந்து பிரமிப்பாவும் அழகாவும் இருக்கக்கூடிய நகரங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த நகரத்துல ஏதாவது ஒரு நகரத்தை நீங்க பார்த்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இல்ல சார், நான் இது வரைக்கும் நீங்க சொன்ன பன்னெண்டு டவுனுமே பன்னெண்டு சிட்டிஸுமே நான் பார்த்தது இல்லை அப்படின்னா அதை நம்ம வாழ்நாள்ல என்னைக்காவது பார்க்கறதுக்காக முயற்சி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பெங்களூர் போகலாம், கொச்சின் போகலாம், இந்த ரெண்டுமே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிட்டிஸ் தான். மைசூர் போகலாம், இதெல்லாம் பக்கத்துல இருக்கக்கூடிய சிட்டிஸ் தான். இதை தாண்டி நம்ம நார்த் இந்தியாவுக்கு போறதுதான் அது அடுத்தது. புரியுதுங்களா? முதல்ல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எவ்வளவோ பிளேசஸ் இருக்கு, அதை முதல்ல சுத்தி பார்க்கலாம். ஒரு ஒரு லீவ் டேஸ், ஒரு சாட்டர்டே சண்டே லீவ் டேஸ்னா எங்கேயா பக்கத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம ஊரு இப்ப கிராமத்துல இருக்கிறவங்க என்னால வெளியில போக முடியாது அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஊருக்கு போய் பார்க்கலாம். நம்ம மாவட்டத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அழகான இடங்கள் என்னென்னு தேடி கண்டுபிடிச்சு அங்க போய் பார்த்துட்டு வரலாம். ஸோ இதுதான் முதல்ல ஆரம்பம். அப்புறம் போக போக ஒவ்வொரு இடமா போறது, அதுக்கு அடுத்த கட்ட கட்டத்துல போகலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவுல உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.